ஒரு பிசினஸ்ல அவர் எப்படி ஒரு ட்ரெஷர், ஒரு புதையலை ஹண்ட் பண்ணுவாரு. இந்த பொருளை வச்சே ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்து நம்ம எப்படி ஒரு பெரிய ஆடியன்ஸை கவர் பண்ணலாம். இல்ல ஒரு பெரிய ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் ஒரு ஆடியன்ஸ் செக்மெண்ட் இருக்கு அப்படின்றத நம்ம மறந்தே போயிருவோம். பிரீமியம் செக்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நைலானை பிடிக்கும், ஆனா அஃபோர்டபுள், வாங்க முடியாது. அப்ப அவங்கள நம்ம எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணலாம், அவங்கள்ட்ட எப்படி நம்ம பிசினஸ் பண்ணலாம், ஒரு பெரிய இன்கமே நம்ம ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இந்த நேச்சுரல் சலூனையே ஒரு பிரீமியம் செக்மெண்டா கொண்டு போய் அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் தான் திருபாய் அம்பானிய சீரிஸ் வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். அவர் பிசினஸ் லைஃப்ல எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாரு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அந்த சொல்யூஷன்லாம் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் எபிசோட நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், புதையலை தேடி எடுக்கும் திருபாய் அம்பானி அப்படின்ற மாதிரி ஒரு எபிசோட சொல்லியிருந்தேன். ஸோ இந்த எபிசோட்ல அதை பத்தி தான் அங்க பார்க்க போறோம். ஒரு பிசினஸ்ல அவர் எப்படி ஒரு ட்ரெஷர், ஒரு புதையலை ஹண்ட் பண்ணுவாரு அப்படின்றத வந்து இந்த எபிசோட ஃபுல்லா பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு பெரிய விளக்கம் கிடைக்கும். நிறைய பேர் இன்னைக்கு இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எபிசோட் போறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அந்த எக்ஸாம்பிளை வச்சு நீங்களே திருபாய் அம்பானி எப்படிலாம் அவர் பிசினஸ்ல ஒரு ட்ரெஷரை ஹண்ட் பண்ணாரு, புதையல தோண்டி எடுத்தார் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அருண் ஐஸ்கிரீம்ன்ற கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க எந்த அளவுக்கு இன்னைக்கு அருண் ஐஸ்கிரீம் வந்து ஹாட்சன் அக்ரோ ப்ராடக்ட்ஸ் சொல்லுவாங்க, ஹெச்ஏபி. இந்த ஹாட்சன்றவங்க அருண் ஐஸ்கிரீம், அப்புறம் இபாக்கோ ஐஸ்கிரீம், அப்புறம் ஆரோக்கியா மில்க், அப்புறம் ஹாட்சன் அப்படின்ற மாதிரி பல வகையில ஒரு செக்மெண்ட்டை அவங்க பார்க்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியிலேயே பல வகையா பிரிச்சிருப்பாங்க. So Arun ice cream start பண்ணிட்டு அதுல ஒரு middle segment and low segment பீப்புளை அவங்க என்ன பண்ணாங்கன்னா அட்ராக்ட் பண்ணாங்க. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடியவங்க எல்லா செக்மெண்ட்லையும் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியும். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, அருண் ஐஸ்கிரீம் நம்முடைய ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரீமியம் பீப்புளுக்கு போய் சேரல, அவங்கள்ட்ட போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அவங்களுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த இபாக்கோ. அதுக்கப்புறம் ஆரோக்கியா மில்க், ஆரோக்கியா மில்க்லேயே ஒரு premium segment Hatsun milk products தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில நம்ம ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட் ஆஃப் பீப்புளை மட்டும் நம்ம அட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தா இந்த பொருளை வச்சே ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்து நம்ம எப்படி ஒரு பெரிய ஆடியன்ஸை கவர் பண்ணலாம். இல்ல ஒரு பெரிய ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் ஒரு ஆடியன்ஸ் செக்மெண்ட் இருக்கு அப்படின்றத நம்ம மறந்தே போயிருவோம். ஸோ இந்த எக்ஸாம்பிளை வச்சு உங்க இண்டஸ்ட்ரியில எங்க அப்ளிகபிள் ஆகும்னு பாருங்க. அதுக்கப்புறம் நேச்சுரல் சலூன் உங்களுக்கு தெரியும். இந்த natural salon C K Kumaran sir வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சலூன்ஸ் பிரான்ச்சைஸ் கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேச்சுரல் சலூன் என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்மளுடைய ஆடியன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு லிமிட் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க. ஸோ ப்ரீமியம் செக்மெண்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு ட்ரெஷரே நம்ம எடுக்கலாம், ஒரு பெரிய இன்கமே நம்ம ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இந்த நேச்சுரல் சலூனையே ஒரு ப்ரீமியம் செக்மெண்டா கொண்டு போய் அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் தான் பேஜ் த்ரீ சலூன். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பேஜ் த்ரீ சலூன் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சர்வீஸ் கொடுப்பாங்க, எல்லாமே காஸ்ட்லியா இருக்கும். பட் ப்ரீமியம் பீப்புள் எல்லாருமே அங்கே போறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு இண்டஸ்ட்ரீஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி இன்னும் நிறைய ஆடியன்ஸ் எந்த இடத்துல இருக்காங்கன்றத பார்த்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு காலகட்டத்துல செய்யக்கூடிய விஷயம். இது நம்ம திருபாய் அம்பானி அன்னைக்கே பண்ணிட்டாருங்க. நைலான் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நிறைய வந்து வாண்டிங் இருக்கு, பட் ரொம்ப காஸ்ட்லி. ப்ரீமியம் செக்மெண்ட் பீப்புளால மட்டும்தான் நைலான் வகையான துணிகள் அணிய முடியுன்ற மாதிரி ஒரு காலகட்டம் அது. அப்ப இவருக்கு வந்து நைலானை பிடிச்சிருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ப்ரீமியம் செக்மெண்ட்டுக்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நைலானை பிடிக்கும், ஆனா அஃபோர்டபுள், வாங்க முடியாது. அப்ப அவங்கள நம்ம எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணலாம், அவங்கள்ட்ட எப்படி நம்ம பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பல விஷயம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ பிரி நைலான்ற ஒரு ப்ராடக்ட் வருது, ஆர்டிபிஷியல் நைலான் சொல்லுவாங்க. இந்த பிரி நைலான் மார்க்கெட்ல இருக்கு, அதாவது ஃபாரின்ல இருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே இவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இந்தியால வந்து ரிச் பீப்புளோட த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அதிகமானவங்க ஒரு lower middle class middle class people தான் அதிகம் இவருங்கெல்லாம் தெரியும். ஸோ இந்த number of large number of பீப்புளை அட்ராக்ட் பண்ணணும், இவங்ககிட்ட பிசினஸ் பண்ணணும்னா நம்ம பிரி நைலானை வச்சு தான் பண்ண முடியும் அப்படின்றத கண்டுபிடிச்சாருங்க. உடனே அடுத்த ஆக்ஷன் என்ன பண்ணுவாரு நம்மளுக்கு தெரிஞ்சுதானே, உடனே அந்த ஸ்டாக் எல்லாம் இம்போர்ட் பண்றாரு. இந்த பிரி நைலான் நல்லா ப்ராசஸிங் பண்ணி அதை மக்கள் மத்தியில போய் சேர்க்கிற வேலையை பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த இதுதான் நான் புதையல்னு சொல்ல வரேன். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துட்டோம், அதுல ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்கன்னா அந்த செக்மெண்ட் ஆஃப் பீப்புள்டையே நம்ம பிசினஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். பட் அதை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான நம்பர்ஸ் இருக்குங்க. அந்த நம்பர்ஸை உங்க இண்டஸ்ட்ரியில நீங்க தேடி கண்டுபிடிங்க. எப்படி எப்படிலாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி மாடிஃபை பண்ணி உங்க சர்வீஸ்லயோ உங்க ப்ராடக்ட்லயோ அது கொண்டு வந்து பெரிய large group of number number of பீப்புளை போய் சேர்க்க முடியுன்றது பாருங்க. ஸோ இந்த பிரி நைலான போய் அம்பானி என்ன பண்றாருன்னா நிறைய பீப்புள், அதாவது middle class lower middle class people போய் இவர் சேர்க்கிறாருங்க. சேர்த்த உடனே அதே அதே மாதிரி ஒரு டேர்ன் ஓவர் அதிகமாகுது, வால்யூம் ஆஃப் பிசினஸ் அதிகமாகுது, மார்ஜின் இன்கம் எல்லாமே அதிகமாகுது, நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்பவும் இவருக்கு வர மாதிரி இதுலயும் அரசாங்கம் ஒரு தடை போடுது. ஏன்னா உங்க இம்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இம்போர்ட்டை வந்து அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா ஒரு தடை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த இம்போர்ட்னா என்ன, இம்போர்ட்லாம் வந்து ஏன் இந்தியன் கவர்மெண்ட்டை வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம ப்ரீவியஸ் எபிசோட சொல்லியிருக்கோம். அது வேணா கொஞ்சம் கேட்டு நீங்க அதை கவனிங்க, உங்களுக்கு கொஞ்சம் கிளியரா புரியும். ஸோ இந்த பிரியாணி பண்ணிட்டு இருக்கும்போது தடை வரும் பொழுது இதை எப்படி இவர் சமாளித்தார், இந்த பிரியாணியை இம்போர்ட் பண்ணி பண்ணாதான் இங்க பெரிய குரூப் ஆஃப் பீப்புள் பிசினஸ் பண்ண முடியும், இதை எப்படி சமாளிச்சார் அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஸோ நம்மளுக்கும் இந்த மாதிரி தடைகள் வரும், இந்த மாதிரி லார்ஜ் செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அவங்க எப்படி அட்ராக்ட் பண்றது அப்படின்றத எபிசோட்ல தெரிஞ்சிருப்போம். இந்த எபிசோட ஃபுல்லா பாருங்க. இது மாதிரி உங்க தெரிஞ்சவங்க பிசினஸ் மேன் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு லார்ஜ் செக்மெண்ட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க. இந்த வீடியோ போய் அவங்கள்ட்ட சேர்த்துருங்க.
அடுத்த எபிசோட் இந்த தடைகளை எப்படி அவர் எதிர்கொண்டார் அப்படின்றத நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஸ்டே டியூன். சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வரப்போகுது. திருபாய் அம்பானியை பத்தி ஃபுல்லாக நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு தைரியம் வரும். அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய மோட்டிவேஷன் உங்களுக்கு இருக்கும். நல்லா தைரியமா நீங்க பிசினஸ் பண்ணுவீங்க. நிறைய உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்ண முடியும். So stay tuned. All the best. Thank you so much.